அடப்பாவமே, பொண்டாட்டி குட்டி யானைக்கு நேர்ந்த கதி. குட்டி யானை புருஷன் என்ன ஆனார் தெரியுமா? இன்றைய சமூகத்தில் குடிமகனாக இருக்க வேண்டும் என நினைக்கும் ஊர்களிலே குடிகார மகன்களாக சுற்றி வரும் சிலர் வாழ்ந்து வருகின்றனர். தற்போதுள்ள நிலைமையை பார்க்கும் பொழுது முன்பிருந்த காலம் எவ்வளவோ மேல் என்று நினைக்கும் அளவிற்கு மாறி வருகிறது. ஏனென்றால் தெருவிற்கு நான்கு புறமும் டாஸ்மாக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. எந்த பக்கம் பார்த்தாலும் டாஸ்மாக்கும் குடிகாரர்களும் தான் இருந்து வருகின்றனர். இவ்வாறு இந்த குடிமகன்கள் அனைவரும் tasmac சென்று அதிகளவில் மதுவினை அருந்துவது மட்டுமின்றி சாலைகளில் வந்து பல காமெடிகளையும் செய்து வருகின்றனர். அந்த வகையில் சிலர் அற போதையில் செய்யும் அட்டகாசங்களும் செம்ம போதையில் செய்யும் சேட்டைகளும் தொடர்ந்து ஆங்காங்கே நடைபெற்று வருகிறது. உதாரணமாக சாலையில் குடிபோதையில் படுத்துக்கொண்டு வாகனங்களை செல்ல விடாமல் வழியினை அடைத்துக் கொள்வது, அதிலும் சிலர் சாலையோரமே அமர்ந்து மது பாட்டில்களை எடுத்து சாலையில் உட்கார்ந்து குடிப்பது, போக வர இருக்கும் மக்களிடம் மிகவும் தவறான வார்த்தைகளை பேசி வம்பு இழுப்பது போன்ற தொடர்ந்து பல செயல்கள் நடந்து வருகிறது. மேலும் சமீபத்தில் கூட ஒருவர் குடிபோதையில் பேருந்தின் கண்ணாடியை சில்லு சில்லாக உடைத்து பயணிகளுக்கு இடையூறை ஏற்படுத்தியிருந்தார். இவ்வாறு இளம் வயதில் இருப்பவர்கள் கூட தற்போது மது பழக்கத்திற்கு அடிமையாகி பல தவறான செயல்களில் ஈடுபட்டு வருவது தொடர்ந்து நம்மால் செய்திகளில் பார்க்க முடிகிறது. மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள் கூட தற்போது மது பழக்கத்திற்கு ஆளாகி பல டாஸ்மாக்குகளில் சீருடையுடன் மதுவினை வாங்கிச் செல்வது போன்ற பல செயல்கள் நடைபெற்று வருகிறது. இதனால் பெற்றோர்களும் பிள்ளைகளின் வாழ்வில் பெரும் அச்சத்தை கொண்டுள்ளனர். மது மட்டுமின்றி குடிகாரர்கள் சாலையில் மற்றும் பிற இடங்களில் செய்யும் சேட்டைகள் குறித்த செய்திகள் அடிக்கடி வெளியாவது சில சமயங்களில் காமெடியாகவும் சில சமயங்களில் சீரியஸான ஒன்றாகவுமே மாறிவிடுகிறது. இந்த நிலையில் தற்போது குடிபோதையில் ஒருவர் செய்த காரியம் ஒன்று இணையத்தில் வெளியாகி படு வைரலாகி வருகிறது. அவர் செய்திருப்பது என்னவென்று தற்போது விரிவாக பார்க்கலாம். குடிபோதையில் பல சேட்டைகளை செய்து வரும் குடிமகன்களை நாம் அதிகம் பார்த்திருப்போம். ஆனால் இங்கு ஒருவர் குடித்துவிட்டு தான் வைத்திருக்கும் வாகனத்தை மனைவியாகவே நினைத்து தாலி கட்டி ரீல்ஸ் ஒன்றினை பதிவு செய்திருக்கிறார். இதனை பார்க்கும் அனைவரும் காமெடியாக எடுத்துக்கொண்டு கலாய்த்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து அந்த நபர் தற்போது அழுதபடி வீடியோ பதிவு செய்திருக்கிறார். அந்த வீடியோவில் அவர் புலம்பி தள்ளி இருப்பது என்னவென்றால், வண்டி இல்லாமல் மிகவும் கஷ்டமாக இருக்கிறது என்றும் யார்கிட்ட சொல்லி அழுகிறது என்று கூட தெரியவில்லை என்று அழுது கொண்டே புலம்பி வீடியோவை பதிவு செய்திருக்கிறார். மேலும் என் வண்டி பக்கத்தில் இல்லாமல் என்னால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை என்றும் இன்னும் நான்கு நாட்கள் ஆகும் என்று கூறிவிட்டார்கள் என்று கூறி தொடர்ந்து அழுதபடி வீடியோவினை தனது இணையதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அந்த வீடியோவை வைத்து தாலி வாங்கின காசுல ஒழுங்கா அந்த டியூவை கட்டி இருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமாடா என கூறி நெட்டிசன்கள் ஒருவர் இந்த வீடியோவை பதிவு செய்திருக்கிறார். இதற்கு தொடர்ந்து பலரும் கலாய்த்து கமெண்டுகள் போட்டு வருகின்றனர். இது குறித்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
வா, உன் புள்ள எவ்வளவுதாப்பா கஷ்டப்படுவான்.
வண்டி இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்குமா. என் வண்டி பக்கத்துல இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்குமா. முடியலம்மா, என்னால என்னால முடியலம்மா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. யார்கிட்ட சொல்லி அழுகுறது கூட தெரியலம்மா. என் வண்டி பக்கத்துல இல்லாம என்னால ஒண்ணும் பண்ண முடியலம்மா. ரொம்ப கஷ்டமா இருக்குமா. இன்னும் நாலு நாள் ஆகும் சொல்லிட்டாங்கம்மா. ஒண்ணும் முடியலம்மா. ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.